kavignar Vaali Tamil கவிஞரும் தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் ஆவார். இவர் எழுதிய பாண்டவர் பூமி, கிருஷ்ண விஜயம் ஆகிய கவிதை தொகுப்புகள் புகழ்பெற்றவை. இவர் இயற்பெயர் டி எஸ் ரங்கராஜன். இவர் பிறப்பு அக்டோபர் இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இவர் பிறந்த இடம் திருவரங்கம், திருச்சி. இவர் இறப்பு ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு, எண்பத்தி ஒரு வயதில் காலமானார். இவர் செய்யும் தொழில் கவிஞர், பாடலாசிரியர், எழுத்தாளர், நடிகர். இவரது பெற்றோர் சீனிவாச ஐயங்கார், பொன்னம்மாள். இவரது மனைவி ரமண திலகம். பிள்ளைகள் ஒரு மகன் பாலாஜி. ரங்கராஜன் என்ற இயற்பெயர் கொண்ட வாலி திருச்சி மாவட்டம் திருப்பாதித்துறையில் பிறந்து திருவரங்கத்தில் வளர்ந்தார். ஓவியர் மாலி போல இவர் பெயர் எடுக்க வேண்டும் என்று பள்ளித்தோழன் பாபு வாலி என்ற பெயரை சூட்டினான். தன் நண்பர்களின் துணையுடன் நேதாஜி என்னும் கையெழுத்து பத்திரிகையை துவங்கினார். அதன் முதல் பிரதியை வெளியிட்டவர் எழுத்தாளர் கல்கி. அன்று திருச்சி வானொலி நிலைய அதிகாரி பார்த்தசாரதி அவர்களும் வந்திருந்ததால் வானொலிக்கு கதைகளும் நாடகங்களும் எழுதி கொடுக்கும் வாய்ப்பு வாலிக்கு கிடைத்தது. திருவரங்கத்தில் வாலி நடத்திய அந்த கையெழுத்து பத்திரிகையில் பல இளைஞர்கள் பங்கேற்று கொண்டனர். அப்படி பங்கேற்று கொண்டவர்களில் ஒருவர் பின்னாளில் புகழ்பெற்ற எழுத்தாளரான சுஜாதா. வாலி என்ற பெயர் வர காரணம், தமிழ் மேல் தீராத பற்று கொண்டிருந்த வாலிக்கு ஓவியத்தில் ஆர்வம் மிகுந்திருந்தது. நன்றாக படம் வரையும் திறமையும் இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடனில் ஓவியங்களை வரைந்து கொண்டிருந்த மாலியைப் போலவே தானும் ஒரு ஓவியராக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தவரிடம் அவருடைய பள்ளி தோழன் பாபு மாலியைப் போல சிறந்த சித்திரக்காரனாக வர வேண்டும் என்று கூறி வாலி என்னும் பெயரை சூட்டினார். வாலி அவர் எழுதிய நூல்கள் சிறுகதை, கவிதை, உரைநடை என இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். அவற்றுள் குறிப்பிடத்தக்கவை அம்மா, பொய்க்கால் குதிரைகள், நிஜகோவிந்தம், பாண்டவர் பூமி, கிருஷ்ண விஜயம் மற்றும் அவதார புருஷன். வாலி அவர்களின் எண்பதாவது பிறந்தநாள் அன்று நடைபெற்ற விழாவில் வாலி ஆயிரம் என்ற பெயரில் வாலியின் ஆயிரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட திரை இசை பாடல்கள் புத்தகமாக வெளியிடப்பட்டது. அவ்விழாவில் கமலஹாசன், இயக்குனர் சங்கர், சூர்யா, பத்திரிகையாளர் ஷோ உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுகவின் தேர்தல் வெற்றிக்கு எத்தனையோ காரணங்கள் உண்டு. அவற்றில் எங்க வீட்டு பிள்ளை படத்தில் இடம்பெற்ற வாலி இயற்றிய நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்ற பாடலும் ஒரு காரணம் என்பதை அறுபதுகளில் மத்தியில் இருந்தவர்கள் அறிவார்கள். சென்னை தி நகரில் சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு எதிரே இருந்த கிளப் ஹவுஸில் கவிஞர் வாலி நான்கு ஆண்டுகள் தங்கியிருந்தார். அங்குதான் நகைச்சுவை நடிகர் நாகேஷை கவிஞர் வாலி சந்தித்தார். பக்கத்து பக்கத்து அறைகள் இருந்ததால் மிக நெருங்கிய நண்பர்களானார்கள். தளபதி என்ற பெயருக்கும் வாலிக்கும் ரொம்ப ராசி. மணிரத்னம் இயக்கிய ரஜினிகாந்த் நடித்த தளபதியில் அவரது பாடல் வரிகள் வெற்றி என்பது எல்லோருக்கும் அறிந்தது. வாலி அவர்களின் முதல் நாடகத்தின் பெயர் என்ன தெரியுமா? தளபதி.
இவர் வாங்கிய விருதுகள் பத்மஸ்ரீ விருது ரெண்டாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இந்திய நாடு என் வீடு என்ற பாரத விலாஸ் திரைப்படத்தின் பாடலுக்காக கிடைத்த இந்திய தேசிய விருதை மறுத்தார். வாலி ஐந்து முறை சிறந்த திரைப்பட பாடலாசிரியருக்கான மாநில அரசின் விருது பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எங்கள் தங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இவர்கள் வித்தியாசமானவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வருஷம் பதினாறு அபூர்வ சகோதரர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கேளடி கண்மணி, ரெண்டாயிரத்தி எட்டு தசாவதாரம். தமிழக அரசின் விருதுகள் ரெண்டாயிரம் மகாகவி பாரதியார் விருது. வாலி அவர்கள் மறைவு. வாலி மூச்சு திணறல் மற்றும் நுரையீரல் தொற்று காரணமாக ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூன் ஏழு அன்று சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை பதினெட்டு அன்று மாலை ஐந்து மணி அளவில் காலமானார். அவர் எழுதிய பல பாடல்களில் சில பாடல்கள் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை, தீர்க்க சுமங்கலி படத்தில் மல்லிகை என் மன்னன் மயங்கும், இரு மலர்கள் படத்தில் மாதவி பொன் மயிலால் தோகை விரித்தாள், எங்கள் வீட்டு படத்தில் நான் ஆணையிட்டாள்.